Hello friends, welcome to Sathyawin Samayal. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் மசாலா பூரி ரோட்டு கடைங்களில் கிடைக்கிற அதே டேஸ்ட்லேயே நம்ம வீட்டிலேயே ஹெல்த்தியாக எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த மசாலா பூரி செய்கிறதுக்கு பச்சை பட்டாணி ஊற வைக்கணுங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப்பு பச்சை பட்டாணி எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. இதை 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 டைம் நல்லா வாஷ் பண்ணினதுக்கப்புறமா இந்த பட்டாணி மூழ்கிற அளவுக்கு ஒரு 2 கப் தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்திட்டு இதை ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 8 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு பச்சை பட்டாணி. இப்போ பாருங்கள், பட்டாணி நல்லா ஊறி வந்துருச்சு இந்த அளவுக்கு. இப்போ இந்த பட்டாணியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. அந்த குக்கரில் நம்ம வடித்து வச்சுருக்கிற இந்த பட்டாணியை குக்கரில் சேர்த்திக்கோங்க. பட்டாணியை குக்கரில் சேர்த்திட்டு இது கூடவே சின்ன சைஸில் இருக்கிற மாதிரி நான் 5 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் 2 மட்டும் எடுத்து இந்த மாதிரி தோல் சீவி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கை அப்படியே முழுசாக சேர்த்தாம இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உருளைக்கிழங்கையும் அந்த பட்டாணி கூட சேர்த்துட்டு இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி ரெண்டும் மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுட்டு இதை ஒரு 6 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 6 விசில் விட்டதுக்கப்புறமா நல்லா ஏர்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் குக்கர் மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு பட்டாணி ரெண்டுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு மேசர் வச்சு அப்படியே குக்கர்லேயே வச்சு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு பட்டாணி ரெண்டையுமே வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியாக நல்லா மசிச்சுட்டு இதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் ஒரு 6 பல் பூண்டு, இது கூடவே 2 துண்டு இஞ்சி, காரத்துக்காக 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸில் இருக்கிற ஒரு 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. 2 வெங்காயம் மட்டும் பெரிய வெங்காயம் சேர்த்திக்கோங்க. இது கூடவே 2 தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்திக்கோங்க மிக்சி ஜார்லேயே. தக்காளியும் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கைப்பிடி மல்லி இலை சேர்த்திக்கோங்க. மல்லி இலை கூடவே ஒரு கைப்பிடி புதினா இலை சேர்த்திக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதை அரைச்சி வச்சுட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. இந்த கடாய் நல்லா ஹீட் ஆனோடனே இதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோடனே ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சோம்பு சேர்த்திக்கோங்க. சோம்பு சேர்த்துட்டு சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்திக்கோங்க.
மசாலாவை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விடுங்க. ஒரு 2 நிமிஷம் அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு இதோட பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட மசாலாலாம் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்திக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்திக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற மாதிரி ஒரு 3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மசாலாலாம் ஒன்று போல் நல்லா கலந்து வந்தோடனே இதில் மிக்சி ஜாரை கழுவி 1 கப் தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 4-5 நிமிஷம் நல்லா அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த மசாலா தண்ணி நம்ம சேர்த்ததெல்லாம் பார்த்திங்கன்னா சுண்டி தண்ணியெல்லாம் சுண்டி இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துடும். அது வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானோடனே நம்ம ஆல்ரெடி மசிச்சு வச்சுருக்கிற பட்டாணி உருளைக்கிழங்க குக்கர்லேருந்து இந்த மசாலாவை சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு 8 நிமிஷம் மட்டும் அடுப்பை சிம்மிலேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 8 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா நல்லா கொதித்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ரொம்ப தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு ஆனோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. இந்த மசாலா பூரிக்கு மெயினே பார்த்திங்கன்னா பூரி தாங்க. நான் இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக கடையில் பானிபூரி வாங்கி தாங்க எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருக்குறோம். இது எல்லா கடைகளிலுமே இப்போ கிடைக்குதுங்க. இன்ஸ்டன்ட் பானிபூரின்னு கேட்டிங்கனாவே கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வாங்கி பொரிச்சிக்கிட்டிங்கன்னா இந்த மசாலா பூரி செய்கிறது ரொம்பவுமே ஈஸிங்க. உங்களுக்கு எவ்வளோ பூரி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. பூரியெல்லாம் பொரித்து எடுத்து வச்சுட்டு ஆறின உடனே இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் பொரித்து வச்சுருக்கிற பூரியை இந்த மாதிரி உடச்சி சேர்த்திக்கோங்க. ஒரு லேயர் இந்த மாதிரி உடச்சி சேர்த்திட்டு இதுக்கு மேலே நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கிற பட்டாணி மசாலாவை இதில் சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி பட்டாணி மசாலாவை சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு டைம் இந்த மாதிரி பூரியை உடச்சி சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி பூரியை உடச்சி சேர்த்துட்டு அதுக்கு மேலே மறுபடியும் இந்த பட்டாணி மசாலாவை சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு மேலே நம்ம துருவி வச்சுருக்கிற கேரட் கொஞ்சமாக சேர்த்துட்டு அது கூடவே பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துட்டு மேலே கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ரோட்டு கடையில் வாங்கி சாப்பிட்ற டேஸ்ட்டு அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் இந்த மசாலா பூரியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பாய்.